இந்த மாதிரிங்க போட்டு நல்லா வறுத்துட்டுன்னு வைங்க, எண்ணெய் பசையெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். இங்க பாருங்க எப்படி எரியுது, சூப்பரா.
வரக்கட்டையினால புளிச்சரியும்.
ஆமா, சுட்டு முடிச்சாச்சுங்க. சாமிக்கு வச்சு படைப்போம். ஆடி பதினெட்டு, அதாவது ஆடி ஒன்றாம் தேதியிலேருந்து எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். வந்துட்டோம். சரி, அப்படியே வச்சு கும்பிட்டுக்கலாம்.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்களே, welcome to makkal seven YouTube channel. மக்கள் சின்ரோவும் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க. ஆமாங்க, தமிழின் அனைத்தும் உண்மையே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் தாங்க சுட போகிறோம். அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நீங்கள் தேங்காய் சுடுவீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாதம், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நான் தேங்காய் சுடுறேங்க. நீங்கள் இந்த வீடியோ வந்து ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு இந்த தேங்காய் சுடுற வீடியோ வந்து நான் போட்டுருவேன். அதாவது ஜூலை பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோவை நான் போடுவேங்க. நீங்கள் வந்து ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி ஒன்று அன்னைக்கு நீங்கள் தேங்காய் சுடுவீங்க. இந்த வீடியோவில் பார்த்து எப்படி தேங்காய் சுடுறது என்னங்கிறத பார்த்துக்குங்க. ஓகேங்களா மக்களே? தேங்காய் சுட போகலாங்களா? வாங்க மக்களே, தேங்காயை சுடுவோம். மக்கள்ஸ், நம்ம மரத்தில் தேங்காவும் நிறையா இருக்குதுங்க. ஏன்னா எனக்கு மரம் தான் ஏற தெரியாது. அதனால ஒரு தேங்காய் முப்பது ரூபாங்க, ரெண்டு தேங்காய் அறுபது ரூபா காசு போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. அந்த தேங்காய் தான் நம்ம இப்போ சுட போகிறோம். சரி மக்களே, போய் குச்சி வெட்டிட்டு வந்துடலாங்களா தேங்காய் சுடுறதுக்கு? வாங்க, நல்ல குச்சியை பார்த்து ரெண்டு குச்சி வெட்டிட்டு வந்துடலாம். மக்கள்ஸ், இங்கே பாருங்க, நிறையா குச்சி இருக்குதுங்க. சூப்பர் சூப்பர் குச்சி இருக்குது. ஏன்னா இது வானா மரமா இல்லை ஊஞ்ச மரமான்னு எனக்கு தெரியலிங்க. இதில் ஒரு ரெண்டு குச்சி வெட்டிட்டு போய் நம்ம ஜம்முன்னு தேங்காய் சொல்லாங்க. ஏன்னா குச்சி வெட்டுறதே உங்களுக்கு வீடியோ எடுக்கலான்னு காமிக்கலான்னு பார்த்தா முடியலைங்க. நானே வீடியோ எடுத்துட்டு நானே குச்சி வெட்ட முடியல. அதனால குச்சி வெட்டிக்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எந்த மாதிரி குச்சின்னு. பஸ் இந்த குச்சி வெட்டலாம். நானே எடுத்து நானே வீடியோ எடுத்துட்டு நானே குச்சி வெட்டுறேன்னா சிரமமாக இருக்குதுங்க. இதோட போட்டோம்னா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி மக்களே, வெட்டிக்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு மீட் பண்ணுறேன். மக்கள்ஸ், இந்த ரெண்டு குச்சி தாங்க வெட்டுனேன். டக்கு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு குச்சி வெட்டியாச்சுங்க. இந்த குச்சி போய் இப்போ நம்ம அழகுபடுத்தணும். கரெக்டாக அளவாக கரெக்டாக செதுக்கி மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்து நல்லா அலங்காரம் பண்ணலாங்களா? வாங்க மக்களே, இந்த குச்சி போய் நல்லா செதுக்குவோம். இந்த மாதிரி மக்கள் இது கரெக்டாக அழகாக வெட்டிக்கணும். கத்தி நல்லா பளபளன்னு இருக்கிறனால ஒரே வெட்டுக்கு இப்படி வருதுங்க.
மக்கள்ஸ் இப்போ வந்து இந்த ரெண்டு குச்சி வந்து நல்லா அழகாக செதுக்கியாச்சுங்க. மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து தேங்காய்க்குள்ள வந்து செருவணும். அதுக்கு வந்து நம்ம கூரா வெட்டிக்கணுங்க. இந்த முனையை கூரா வெட்டிக்கிட்டா போதும். இந்த மாதிரிங்க கூரா வெட்டியாச்சு. இதை அப்படியே தேங்காய்க்குள்ள செருவிக்கலாம். மக்கள்ஸ் இதா பாருங்க, இது ரெண்டாவது குச்சி. இதையும் நான் கூறு பண்ணிக்கிட்டேன் பார்த்தீங்களா? அவ்வளோதான் மக்கள்ஸ். மக்கள்ஸ் தேங்காய் சுடுறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு போய் பேக் கேமராவில் பார்த்துடலாங்களா? வாங்க மக்களே, பேக் கேமராவில் போய் பார்ப்போம். மக்கள்ஸ் தேங்காய் சுடுறதுக்கு முதல்ல ரெண்டு தேங்காய்ங்க, அதுக்கப்புறம் இப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு குச்சிங்க, அதுக்கப்புறம் எள்ளு, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை, அவளுங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இந்த பொருள் எல்லாத்தையும் வச்சு தான் நாம் தேங்காய் சுட போகிறோங்க. நீங்கள் நினைப்பீங்க என்னடா எல்லாமே வச்சிருக்கிற, இது பச்சரிசி இல்லையான்னு கேட்டிருப்பீங்க நினைப்பீங்க. மக்கள் கொங்கு மண்டலத்தில் பூரா பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த சைடு எல்லாமே பச்சரிசி போட்டு தான் செய்வாங்க. நான் வந்து தேங்காயில் பச்சரிசி போடலிங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருந்தார், பச்சரிசி போட்டீங்கன்னா தேங்காய் சாப்பிட்றப்ப நறுக்கு நறுக்குங்க, அது ஒரு டேஸ்ட்டே இருக்காது, எனக்கு பிடிக்காதுங்க. அதனால நான் வந்து பச்சரிசி வந்து இதில் போடலைங்க. அதுக்கு பதிலாக அவுள் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பச்சரிசி இந்த ஒரு தடவை பச்சரிசி போடாமல் நான் சொ போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பொருள் மட்டும் வச்சு தேங்காய் சுட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. கல்ஸ் தேங்காயை நல்லா உரைச்சிக்கலாங்க. இந்த மேலே இருக்கிற அந்த தேங்காய்க்கு மேலே இருந்து பார்த்தீங்களா நார், இதெல்லாம் க்ளீன் பண்ணி அதாவது நல்லா கல்லில் போட்டுக்கிட்டு உரைக்கணுங்க. அப்படியே பல பலன்னு இருக்கணும் தேங்காய். மக்கள்ஸ் இந்த ஒரு தேங்காய் முப்பது ரூபாங்க, ரெண்டு தேங்காய் அறுபது ரூபா. மக்கள்ஸ் நம்மகிட்டயே மரம் இருக்குதுங்க. நான்லாம் அழகாக வீடியோ எடுத்து காட்டலாம்னு நினச்சிருந்தேன். அதாவது மரத்தில் ஏறி தேங்காய் பறித்து கீழே போட்டு அந்த தேங்காயில் இருக்கிற நார், அதாவது தேங்காயை மட்டை போட்டு மட்டை போடுறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு அழகாக காட்சிப்படுத்தி காட்டலாம்னு நினச்சிங்க. எனக்கு மரம் ஏற தெரியாதுங்க. அதுக்கு தான் ஒரு பெரியவர் பிடிச்சி வச்சிருந்த மரம் ஏறதுக்கு அவர் இன்னைக்கு ஆளே கண்ணில் தென்படலிங்க. அப்புறம் விட்டா வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு அவசர அவசரம் போய் தேங்காய் ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டுங்க. மக்கள் நான் சின்ன வயசுல எல்லாம் மரம் ஏறுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வந்து மரமெல்லாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டிட்டாங்க. மரத்துல இருந்து இது உளுந்துருவேன் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா மரம் நாமளே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டுமே, நாமளே மரம் ஏறி நம்மளுக்கு தேவையானதை பறிச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் கற்று வச்சுக்கணும், விட்டாச்சுங்க. அதாவது இப்போ இருக்கிற இந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் வந்து மரம் ஏறவும் தெரியாது. சுருக்கமாக சொல்ல போனால் வெண்டைக்காய் விதை பீக்கிங்க விதையே தெரியலிங்க நிறைய பேர்த்துக்கு. நம்மள வந்து நைன்டி கிட்ஸு ஓரளவுக்கு எல்லாமே தெரியும். மரம் ஏற கற்றுக்கணுங்க. சரி மக்களே, தேங்காய் உரைக்கலாம். மக்கள்ஸ் தேங்காய் நல்லா உரைச்சிக்கலாங்க. மக்கள்ஸ் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். தேங்காய் வந்து நம்பவும் இளநியாக இருந்தால் ஆகாதுங்க. அதே மாதிரி நம்பவும் முத்துன தேங்காயாக இருந்தாலும் சீக்கிரமாக வெடிச்சு போயிடும், டேஸ்ட் வராதுங்க. நடுத்தர காயாக இருக்கணும். இந்த மாதிரி நடுத்தர காயாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க தேங்காய் சுடுறது. அதான் மக்கள் இப்படி தேய்ச்சிக்கணும் நல்லா.
நல்லா ஒரு கல்லில் பாறையில் இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா சிமெண்ட் காரையில் போட்டு தேய்ச்சிங்கன்னு வைங்களேன், மேலே இருக்கிற அந்த பிசிறு இந்த நாரெல்லாம் போயிருங்க. டக்குன்னு தேங்காய் சூடாகும், சீக்கிரமாக தேங்காய் சுட்டு முடிச்சிடலாம். அதுக்கு தான் இப்படி உடைக்கிறது. மக்கள்ஸ், இந்த ரெண்டு தேங்காயும் நல்லா உரைச்சி எடுத்தாச்சுங்க. தேங்காய் வந்து இப்போ கிளியர் ஆயிருச்சுங்க. நீட்டாக தேங்காயை சுடலாம். மக்கள்ஸ், அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. சட்டி தூக்கி அடுப்பு மேலே உட்கார வச்சாச்சு. எதுக்குடா இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? எதுக்கு இல்லைங்க, பாருங்க. பாப்பா ஹீட் வச்சு போதும், எடுத்து போடு. எள்ளை வந்து வறுத்து எடுக்கிறதுக்கு தாங்க. அதாவது எள்ளை அப்படியே போட்டோம்னு வைங்களேன் தேங்காய்க்குள்ளே, அது வந்து எண்ணெய் பசையாக இருங்க. இப்படி போட்டு நல்லா வறுத்துட்டுன்னு வைங்க, எண்ணெய் பசையெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும் ஹீட்டில். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய்க்குள்ளே போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க பாருங்களேன். ஓகே, நல்லா வருது மக்கள்ஸ். இப்போ இந்த தேங்காயில் இருக்கிற தண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு சொம்புக்கு மாற்றிக்கணுங்க. ரெண்டு தேங்காயில் இருக்கிற தண்ணி எடுத்துடலாம். அப்பா பயங்கரமாக இருந்தது. கைஸ், இந்த சொம்புல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி எடுத்தாச்சுங்க. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சுன்னு வைங்களேன், இதையெல்லாம் உள்ளே போட முடியாது. இது ரெண்டுலேயுமே பாதி பாதி தண்ணி இருக்குது. இந்த தண்ணிக்குள்ளே வந்து நம்ம எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாங்க. மக்கள்ஸ், ஃபஸ்ட்டு ஏலக்காயை கொட்டிக்கணும். ஏமாப்பா அடுத்து ரெண்டாவது தேங்காய். கல்ஸ் ரெண்டாவது தேங்காயும் மஞ்சள் தொடையாச்சுங்க. கல்ஸ் ரெண்டு தேங்காய்க்கும் மஞ்சள் தொடையாச்சுங்க. பத்து நிமிஷம் காஞ்சிச்சுன்னா okay.
Fifteen minutes later.
Okay மக்கள், தேங்காய் சுட போகிறோம். சொந்தக்காரர் வந்துருக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து ஜாலியாக தேங்காயை சுட்டு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு ஜாலியாக சாப்பிட்லாம். ஓகே மக்கள், ஆரம்பிக்கலாம், சுடலாம். ஆ நீங்களே சுட்டு கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு தேங்காய் சுட்டு. எல்லாம் மறந்துருச்சு, எல்லாம் மேலே இருக்கு.
மேலே இருக்கு.
ஸ்கூல் படிக்கிறப்ப இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணும், ஒரே இடத்துல இப்படி வைக்கணுமா? இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணுங்களா? இல்லை
வேற.
மக்கள், ஒரு தேங்காய் வந்து வெடிச்சிருச்சுங்க. இன்னொரு தேங்காய் வெடிச்சா வேலை முடிஞ்சது கூட நான் பார்த்துக்கிறேன். சொந்தக்காரர் வீட்டுக்கு வந்தாங்க, தேங்காய் சாப்பிட விட்டாச்சு. ஏன்னா ஓகே, இன்னும் சிறிது நேரம் கழித்து பார்ப்போம் எந்த அளவுக்கு தேங்காய் வந்திருக்குன்னு. மக்கள், தேங்காயை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்த பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல வேகும், அப்புறம் ஒரு இடத்துல ஓட்டையாயிரும். அப்படி தேங்காயை ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்படியே சுற்றிக்கிட்டே வரணும். தேங்காய் வந்து நல்லா வெந்துருங்க. அவ்வளோதான். இது சுற்றிக்கிட்டே இருக்கணும், ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கணும். வேறு மக்கள், தேங்காயில் நெருப்பு எரியுது பாருங்க, இந்த மாதிரி எரியணும். ஏய் ஜாலி.
ஆ உங்களுக்கு பாருங்களேன், ஒரு நிமிஷம் தூக்குங்களே, அப்படி தூக்குங்களே.
அதான் தொட்டி காஞ்சி கண்ணு இது திருப்பி கண்ணு இது வ- வரக்காய் வரக்காயினால பிடிச்ச எரியும்.
இங்க பாருங்க எப்படி எரியுது, சூப்பரா. ஆமா,
ரெண்டு தட்டியுமே வேறு பிடிச்சிக்கிச்சு.
நல்லா தொட்டியில் எரியுது. மக்கள்ஸ் தேங்காய் நல்லா வெந்துருச்சுங்க. தேங்காய் வெந்த வாசம் கூட அடிக்குது. அவ்வளோதான், கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. ஓகேங்க, தேங்காயை சுட்டு முடிச்சாச்சுங்க. சாமிக்கு வச்சு படைப்போம். மக்கள்ஸ் ஒன்று வந்து நல்லா வெற்றிகரமாக சுட்டு கொண்டாந்தாச்சுங்க. இன்னொன்று அவர் சுட்டு முடிச்சிட்டாரு. அவ்வளோதான், ரெண்டு தேங்காயும் வெற்றிகரமாக முடிச்சாச்சுங்க. சாமிக்கு போய் படைக்கலாம். இங்கே பாருங்க மக்கள்ஸ் எப்படி ரெண்டாக பொழந்துருச்சுன்னு, தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சுல்ல. இந்த மாதிரி தான் வே தேங்காயை சுடணும். மக்கள்ஸ் இப்போ வந்து இது வந்து நம்ம சோலாயுதுங்க, முருகருடைய வேலு. இங்கே வந்து நம்ம ஒரு தேங்காய் படைக்க போகிறோம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம காட்டு கருப்புனார் கோயிலுக்குங்க. ஃபர்ஸ்ட் இங்கே ஒரு பூஜையை போட்டுருவோம். வீடியோ எப்படி? ஓகே கும்பிடுங்க. நீ சாமிக்கு ஊற்றணுங்களா? ஓகே. ஆடி பதினெட்டு, அதாவது ஆடி ஒன்றாம் தேதியிலிருந்து எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய் நமக, ஓம் முருகா.
தண்ணி தான் டேஸ்ட்.
ஆமாம், பயங்கரமாக இருக்கும், எல்லாம் கீழே போயிடுது. மக்கள்ஸ் நம்ம கருப்பனார் கோயிலுங்க, காட்டு கருப்பனார் கோயில். இவருக்கும் தேங்காயை படைச்சிருவோம். சூடம் பற்றி கொண்டு வரலைங்க, மறந்துட்டோம். சரி அப்படியே வச்சு கும்பிட்டுக்கலாம். ம் வந்து பக்கத்தில் வந்துடு. பா காட்டு கருப்பனாருப்பா. இந்த ஆடி ஒன்றுலேருந்து எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நல்ல எண்ணத்தோடு இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் இந்த வீடியோ பார்த்து நல்லா வணங்கிக்கணும். அவங்களுக்கும் அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நல்லது நடக்கணும்ப்பா. காட்டு கருப்பனாருப்பா, காட்டு கருப்பனாருக்கு இந்த வாழை கொடுத்துடலாம். தேங்காய் மக்கள் தேங்காயை நம்ம கொண்டு போயிடலாங்க. அவருக்கு வந்து தேங்காய் தண்ணி விட்டாச்சு. இந்த குச்சி வந்து இது வந்து வாள், அவர் வா இது வேட்டைக்கு போவார் இல்லைங்க, அதனால வந்து இந்த வாழை வந்து அவருக்கு கொடுத்துடலாம். அதாவது தப்பு பண்ணுறவங்கள இதில் போட்டு பின்னி எடுக்கட்டும். ஓகே, ஐயாவுக்கு வாழை கொடுத்துருவோம். பக்க பக்கத்தில் வந்துடு. அவ்வளோதாங்க, இது வந்து ஐயா கொடுத்துடலாம். கட்டு கருப்பனாரின் திருவடிகள் போற்றி போற்றி. எப்படி கருப்பனாருக்கு படைச்சாச்சுங்க. நன்றி கருப்பனாருப்பா. கருப்பனாரின் திருவடிகள் போற்றி போற்றி, கருப்பனாரின் திருவடிகள் போற்றி போற்றி, திருவடிகள் போற்றி போற்றி.
முடிஞ்ச அளவுக்கு பாருங்க, கைக்கு இப்போ இதாகி போகுது. ஆ ஆ சூப்பர். எடுங்க எடுங்க, பரவாயில்ல எடுங்க. அவ்வளோதான், வாரம் முடிஞ்சுது. ஓ இதுல செமையா இருக்குது. ஏன்னா நிறைய போட்டுருக்குது. ஓ சூப்பர்.
ஹோல்சேல் பெருசாக இருந்ததுங்க.
ஆமா அது அவ்வளோதான் மக்கள். எல்லா தேங்காயும் உடச்சி ஊத்தா ஜம் ஜம்முன்னு ஒரு வாழை இலையில போட்டு வச்சுக்க சாப்பிட வேண்டியதான். ஆமா
என்ன அரிசெல்லாம் சோறு ஓடலையா?
சாப்பிடு சாப்பிடுங்க. நல்லா இருக்குதுங்களா? நல்லா இருந்துக்குது, நல்லா இருக்குது. ஆ அதனால நாங்கள் போடலைங்க, அரிசி போடல. கால்ஸ் இப்போ ஃபைனலாக நான் சாப்பிட போகிறேங்க. சூப்பராக இருக்குங்க. ஏலக்காய் வாசம் சூப்பராக இருக்குது. சரி மகேஷ், சாப்பிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். சொந்தக்காரெல்லாம் வந்துருக்காங்க, அப்படியே பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, சூப்பராக இருக்குங்க. பஸ் சூப்பராக இருக்குதுங்க, வேறு லெவல் இருக்குது. அது நாங்கள் எல்லாம் வந்து வறுத்து போட்டனால தான் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. நாட்டு சர்க்கரையும் வேறு லெவல். அதுவும் இல்லாமல் நாட்டு சர்க்கரையை போட்டு இனிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஏலக்காய் போட்டது வேறு லெவலுங்க. வாசல் கம கமன்னு இருக்குது. சரிங்க, சொந்தக்காரெல்லாம் வந்துருக்காங்க, அப்படியே பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குங்க. மணி ஏழு மணி ஆயிடுச்சு.
மக்கள் இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாங்க. தேங்காய் வந்து நீட்டாக சுட்டு நம்ம முருகருடைய சூலாயத்துக்கும் காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காட்டு கருப்பினருக்கும் தேங்காய் நீட்டாக படைச்சிட்டு ஆசாமியான நாம நல்லா சாப்பிட்டாச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு, பரவாயில்லைங்க. அந்த அது என்ன எள்ளை வறுத்து போட்டதும் வேற லெவலுங்க. எள்ளை வறுத்து போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய நாட்டு சர்க்கரை போட்டதும், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டதும் வேற லெவல் இருந்துச்சுங்க. சூப்பராக சாப்பிட்டு சொந்தக்காரர் வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் அவங்கள வழி அனுப்பிச்சு விட்டுட்டு இப்போ தான் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஆடி ஒன்றுலேருந்து எல்லாரும் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. தொடர்ந்து எல்லா விஷயத்துலையும் முயற்சி பண்ணுங்க, ஜெயிக்கலாம். ஓகேங்களா? ஓகே மக்கள், அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். சைனிங் ஆஃப் உதயா, makkal seven YouTube channel. பாய்ங்க.